Friends, welcome to Roni's Tales. இந்த பிரண்டை, குருத்து பிரண்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் பொடியோ துவையலோ எது செஞ்சாலும் நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கை அரிக்குன்னு பார்க்காதுங்க, கொஞ்சம் ஆயில் தடவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நுனி கை அரிப்பெல்லாம் நீங்கும். இந்த நுனி பிரண்டையாக எடுக்கும்போது இலையோடு நம்ம அதை கழுகிட்டு அப்படியே கட் பண்ணி துவையலோ பொடியோ எது வேணாலும் செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம கை கால் வலி இருந்தால் உடனே சரியாகும். இது நம்ம உணவில் ஒரு ஸ்பூன் நம்ம கலந்து சாப்பிட்டுட்டே வந்தேன்னா கை கால் வலி, மூட்டு வலி இருக்காது. போன் வளர்ச்சிக்கு இது ரொம்ப பிரண்டை ரொம்ப நல்லது. நான் இதை மந்த்லி ஒன்ஸ் கிடைக்கிறதே இதே மாதிரி பொடியாக செஞ்சு சா வச்சுருவேன். இந்த பொடி சாப்பிட்டா அந்த உங்களுக்கு நெஞ்சு கரிக்குமா? ஏதாவது சாதா பொடியெல்லாம் சாப்பிட்டா நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். நான் இந்த தோசையை, இட்லி, இந்த இட்லி பொடியெல்லாம் சாப்பிட்டேன்னா நெஞ்சுக்கு மேலே இருக்க மாதிரி நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கும். நைட்டு தூக்கவும் வராது, அப்படி இருக்கும். அதுக்கு அது இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி பொடி செஞ்சிங்கன்னா அதில் நிறைய பூண்டு போடுங்க, பெருங்காயம் நிறைய, கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி போட்டு எல்லாமே வறுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends, God bless you.